நல்ல ஒரு ஆடியன்ஸோட பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீல் வரும் சாதாரணமாக ஒரு படத்தை வந்து நாங்கள் நேரில் ஒத்திகையில் பார்க்கும்போது இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல நல்லா கை தட்டுவாங்க அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே ஒரு ஜட்மெண்ட்டில் ஒரு படத்தை பண்ணுவோம் இங்க இங்கே வந்து வெளியூரில் ஃபுல்லாக படங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் தேட்டர்ஸில் போய் படம் பார்த்துட்ருக்குறோம் ஸோ ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு ஸோ அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி வந்திருக்குன்னா எங்கெல்லாம் நாங்கள் கணிசமாக ஏதாவது இங்கே கை தட்டுவாங்க இங்கே வந்து சிரிப்பாங்க அப்படின்னு அதுக்கு மேலேயே அதாவது ஒரு ஒரு பத்து மடங்கு அதுக்கு மேலேயே ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் சந்தோஷப்படுறோம் ஸோ படத்தோட டைரக்டர் இங்கே இருக்காரு நிதிஷ் சாகதேவ் அவர் தான் ரொம்ப அழகாக அந்த கதையை செதுக்கியிருக்காரு ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக டைரக்ட் பண்ணியிருக்காரு அண்டு ஒரு நல்ல கூட்டு முயற்சியாக எடுத்திருக்கிறோம் இந்த கூட்டு முயற்சியில் வந்து பல நடிகர்கள் கூட நடிச்சிருக்கிறாங்க ஸோ நிறைய யூடியூபர்ஸும் நடிச்சிருக்கிறாங்க ஸோ அவங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போஷராக இருக்குது இந்த படம் ஸோ சாரோட தேட்டருக்கு வந்ததில் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் அதுலேயும் இந்த ஃபோட்டோவை பார்த்து இன்னும் சூப்பராக இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சேன் ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஐயா நன்றி நன்றி அண்ட் ஒவ்வொரு படங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான முயற்சி இருக்கோம் ஸோ இந்த படமும் ஒரு வித்தியாசமான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு பட் அது வந்து குடும்பம் குடும்பமாக எல்லாருமே வந்து படம் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாம் மடியில வச்சு படத்தை பாக்குறாங்க ஸோ அது நான் வந்து ஒரு நைன்டிஸ் டூ தௌசண்ட்லீஸில் தான் பார்த்துருக்குற இந்த மாதிரி ஸோ இது வந்து ஒரு விஸ்வரூப வெற்றியா இருக்கு ஸோ இந்த பொங்கல் ஒரு ட்ரிபிள் டி பொங்கலாக அமைஞ்சிருக்கு ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் அதுக்கு வந்து எங்களோட ப்ரொடியூசர் கண்ணன் ரவி அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அந்த படத்தை ரொம்ப முக்கிய சப்போர்ட் பண்ணாரு அண்ட் நம்ம முத்து அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அவர் இந்த படத்தோட அசோசியேட் ப்ரொடியூசர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படத்தை வந்து எல்லாரும் ஒரு டீமா எடுத்து நடத்தி சென்னாரு ஸோ ஒரு நல்ல படம் வரணும்னா அதுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் அமையணும் ஸோ நிதேஷ் வந்து அவர் கேரளாலேருந்து அவரோட ரோல் டீமை எடுத்துட்டு வந்தாரு சினிமாகிராஃபர்ல இருந்து எடிட்டர்ல இருந்து ஆர்ட் டைரக்டர்ல இருந்து இந்த ஃபேரமி படத்தோட ரோல் டெக்னீஷியன்ஸ் எனக்கு அப்படியே வேணும் அதே ஃபீல் வேணும் அந்த டோன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம் படம் அவங்களுக்கு வந்து அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஷ்ணு விஜய் ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் இந்த டெக்னீஷியன்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கேரளாலேருந்து வந்து வேலை பார்த்துருக்கிறாங்க ஸோ அவங்க வந்து அவங்களோட ஃப்ளேவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்துல ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கு ஸோ ஒரு கூட்டமைப்பாக இந்த படத்தை பண்ணியிருக்கோம் ஸோ மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு அடுத்தது ஜாலியாக இருந்த ஒருத்தன் சொல்லி ஒரு படம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எம்எஸ் படத்தோட டைரக்டர் ராஜேஷ் பாஸ் பாசகரன் ஓகே ஓகே இந்த மாதிரி பல படங்கள் பண்ண வெற்றி போட டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து இணையிடும் ஸோ கூடிய சீக்கிரம் அந்த படத்தோட ட்ரெய்லரும் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடும் இந்த வருஷமே சம்மருக்கு ரிலீஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம் நிச்சயமாக அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது ஜாலியாக இருந்த ஒருத்தன் படம் ரிலீஸ் பண்ணும்போது நிச்சயமாக எஸ்எம்எஸோட ரீ இருக்கும் இப்போ இந்த புதுசாக அந்த ரீ ரிலீஸ் வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு ஸோ அந்த ஃபீல்ஸ் இருக்கணும்னு சொல்லி திரும்ப பார்ட் ஆஃப் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டியாக பண்ணுவோம்னு நினைக்கிறேன் என்ன சொல்லுவீங்க இப்போதான் அந்த ஸ்டேஜில் சொல்லியிருந்தேன் நாங்கள் ஆக்சுவலி ஜனவரி முப்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறது அதுதான் ஜனநாயகன் படம் வராதது காரணம் அந்த காரணத்தினால நாங்கள் வந்து எங்களுக்கு தேட்டர்ஸ் கிடச்சிது ஸோ ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது இந்த நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சொன்னாங்க இந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் ரெண்டு படம் ஏற்கனவே அவங்க வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஒரு படம் பத்தாம்தேதி இன்னொரு படம் பதினாலாம் தேதி ஸோ பதினைஞ்சாந்தேதிக்கு இன்னும் நிறைய தேட்டர்ஸ் இருக்குது ஒரு ஒரு இரநூத்தி ஐம்பது தேட்டரில் தான் ஸ்டார்ட் ஒரு இரநூத்தி தான் ஸ்டார்ட் பண்ணோம் இப்போ வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராஸ் ஆகுது மக்களோட நல்ல வரவேற்பு தான் ஸோ மண்டேலேருந்து ஒரு ஐநூறு ஸ்கிரீன் வரும்னு நினைக்கிறேன் ஸோ மக்கள் மத்தியில் ஒரு ஒரு விஸ்வரூப ஒரு வெற்றியாக அமைஞ்சிருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது ஸோ ஒரு ஃபேமிலி படங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு இன்னைக்குமே தமிழ்நாட்டில் வந்திருக்கு அதுதான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் மானில என்றைக்குமே நாங்கள் அந்த ஸ்ட்ரென்த்தாக ரொம்ப மெயின் ஸ்ட்ரென்த்தாக வச்சுருந்தோம் ஸோ காலங்காலமாக படங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ஈரால் ஒவ்வொரு விதமா எல்லாரையும் என்டர்டெயின் பண்றோம் இந்த வந்து இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க வந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சமீப காலமா நிறைய இந்த ரத்தம் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஆக்ஷன் பிலிம்ஸ் இந்த மாதிரியான படங்கள்லாம் நிறைய கான்ட்ரவர் த்ரில்லர் ஆரர் இந்த தான் நிறைய படங்கள் வந்தது இந்த மாதிரி ஒரு சிக்ஸ்டிகேட் ஃபிலிம் குடும்பமா குடும்பமா வந்து கொண்டாடுற படத்தை வந்து சாதாரணமா என்னோட எங்க அப்பா என்னோட மென்டர் என்னைக்குமே அவரை தான் சொல்லுவார் இப்படி குடும்பமா வந்து ஒரு படத்தை வந்து பார்த்தாதான் அந்த படத்தோட பிகஸ்ட் சக்சஸ் நான் என்னைக்குமே நினைக்கிறேன் ஸோ அந்த சக்சஸ் இங்க இந்த படத்தின் மூலமா எங்களுக்கு தெரியும் எந்த படத்துக்கு ஆ எங்களுக்கும் ஆச்சுங்க அந்த பிரச்சனை ஏன்னா இந்த படத்துல வந்து கொஞ்சம் அந்த சாங் லிரிக்ஸ்ல வந்து கொஞ்சம் லிரிக்ஸ் எல்லாம் மாத்த சொன்னாங்க கொஞ்சம் அரசியலா இருக்குன்னு சொல்லி ஸோ பராசக்திக்கும் சரி ஜனநாயகம் சரி எல்லா தரப்புல வந்து ஒரு இந்த சென்சாருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க இது நான் மொதல் தடவை நான் வந்து இது ஃபேஸ் பண்ணல ஜிப்சின்னு ஒரு படம் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கட்டு அதில் கொடுத்துருந்தாங்க விஷுவல்ல கூட வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டெல்லாம் மாத்திருந்தாங்க ஸோ அது அந்த அந்த ஒரு ரூல்ஸா ஒரு ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கு ஸோ அந்த ரூல்ஸை வந்து அவாய்ட் பண்ணி சில விஷயங்கள் பண்றோம் ஸோ ஏன்னா இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ் ஸோ என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ்ல நிறைய பேர் இந்த படத்தை பார்க்கணும் குழந்தைங்கலாம் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதே ஒரு ஒரு மன மனப்பான்மையில தான் சென்சார் வந்து பண்றாங்க ஸோ வி அவாய்ட்

சும்மா எல்லாருக்கும் தெரியும் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் அதுதானே இப்போ நீங்க ட்ரெண்டிங்கிற ஒரு விஷயம் வந்து மாதிரி எல்லாம் அதுக்கேற்றோம் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது தான் இந்த நேரத்துல இந்த மாதிரி டைலாக் ஒன்று போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு ஏன் கரெக்ட் தானே சோ நானும் கொஞ்சம் வெளியே அதை பேசிட்டேன் பட் அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸும் கிடைச்சது மக்கள் மத்தியில அண்ட் மற்றபடி யாரையும் ஹர்ட் பண்றதோ புண்படுத்துறதுக்கோ எதுக்கும் மெண்ட் தான் ஒவ்வொரு படமும் கம்பேக் கொடுக்கணும் தான் நாங்க ட்ரை பண்றோம் ரீதியா இது வந்து ஒரு பெரிய ஒரு கம்பேக்கா வந்திருக்கு சொல்லலாம் பட் ஒவ்வொரு வாட்டியும் நாங்க சின்ன சின்ன முயற்சிகள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம் பெரிய முயற்சிகள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் தெலுங்குலயும் படங்கள் பண்றோம் அங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஹிந்திலயும் படங்கள் பண்ணியிருக்கிறேன் சோ அது வந்து இங்க கொஞ்ச நாளா வராததுனால அது வந்து கொஞ்சம் ஒரு வருஷம் வரலனாலே ஒரு கம்பேக் மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க கம் பேக்குங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ப்ரெஷரான ஒரு வார்த்தையா எனக்கு எனக்கு படுது பட் சினிமா படம் பண்றவங்களுக்கு என்னைக்குமே ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் டைம் எடுத்துப்பாங்க ஒரு படம் பண்றதுக்கு ஸோ எனக்கு நான் கொஞ்சம் பொறுமையா படங்கள் பண்றேன் ஸோ அதனால கொஞ்சம் பெரிய இடைவெளி வர்றதுனால அது ரொம்ப வெற்றி எல்லா படமும் வெற்றி அடையுமா சார் நிச்சயமா நிச்சயமா விஜய் சார் வந்து தளபதி பிரதர் வந்து ரொம்ப சினிமாவுக்கு வந்து நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு நிறைய வசூல் வெற்றிகளை கொடுத்துருக்காரு நிறைய தேட்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக வந்து படம் பார்த்துருக்காரு ஸோ பெரிய லெவலில் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஸோ நிச்சயமாக இது வந்து இந்த படம் நல்லா பண்ணணும் நல்லா வரணும் நல்லா வசூல் ரீதியாக நல்லா பெருசாக பண்ணணும் ஏன்னா இது அவரோட கடைசி படம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க எனக்கு அது பிரசனலாக கடைசி படமாக இருக்கக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் பட்டு ஸோ நிச்சயமாக அந்த படமாக வரும்போது அதுக்கான ஒரு ஓப்பனிங் அதுக்கான ஒரு வசூல் அதுக்கான ஒரு இது சொல்லாமலே வந்துடும் படம் நல்லா இருக்குதோ நல்லா இருக்கு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்